நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நான் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்றால் மட்டுமே இந்த பதிவு உன்னுடைய கண்ணில் பட்டிருக்கும். இந்த பதிவை நீ பார்க்க நேர்ந்தால் இன்று நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. இனி உன் வாழ்வு பலப்பட போகின்றது. கஷ்டங்களை மட்டுமே சந்தித்த நீ இனி சந்தோஷங்களை தாராளமாக அனுபவிக்கப் போகின்றாய். உன்னுடைய கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய அத்தனை கனவுகளும் மெய்ப்பட போகின்றது. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகின்றது. உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் வரும் நேரம் இது. உன்னை கண்டு அனைவரும் ஆச்சரியமாக பார்க்கும் நேரம், அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்ந்த இடத்திற்கு நீ செல்ல போகின்றாய். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள், அகந்தை, அகங்காரம், கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம்தான் இது. உன் அருகில் நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது தங்கமே. நான் இருக்கும் இடத்தில் செல்வம் பெருகும், இல்லை என்ற நிலை ஏற்படாது. அப்பொழுதாவது நான் இருக்கின்றேன் என்பதை உன் மனதில் இருத்தி நம்பிக்கையோடு இரு. உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்காகவே நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னுடைய வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். உன்னுடைய செயல்களை மாற்றியமைக்கப் போகின்றேன் தங்கமே. எனது பாதங்களில் தஞ்சமடைந்து பாரத்தை என் மீது சுமத்து நான் உன்னுடனே எப்பொழுதும் இருக்கின்றேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். என்னை முழுமையாக சரணாகதி அடைந்தால் நிச்சயம் உன்னை நான் பாதுகாப்பேன். உனக்கான சுக்கிர திசை உன் வாழ்வில் ஆரம்பித்து விட்டது தங்கமே. பொறுமையாக இரு. உனக்கு நிழலாக என்றும் நான் இருப்பேன். நீ எந்த சூழ்நிலையிலும் கவலை கொள்ள வேண்டாம், பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். அதை தாங்கும் சக்தியையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உனக்கு தருவேன். உன் வாழ்வில் நடக்கும் எந்த செயலும் என்னுடைய அனுமதியின்றி நடக்காது. உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் இன்று உன் உதவியை நாடி வருவார்கள். மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கின்றது. அந்த செய்தி வந்த பின்பு உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கட்டாயம் கிடைக்கப் போகின்றது. என் குலதெய்வம் நான் கேட்டதையெல்லாம் எனக்கு கொடுத்து விட்டார் என்று நீ மகிழ்ச்சியுடன் கூறப்போகின்றாய்.
வாரங்களும் வருடங்களும் பல கடந்து விட்டதே, மன நிம்மதியும் நிறைவும் இது நாள் வரை அடையவில்லை என்றுதானே கூறினாய். இனி வரும் நாட்களில் உன் வாழ்வில் செல்வங்கள் 16 பெற நான் அருளப் போகின்றேன். என் ஆசிர்வாதத்தை பெற்ற நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் தருவேன் தங்கமே. தளராமல் இரு. எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நான் நம்பும் என் குலதெய்வம் என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையுடன் கடந்து செல். நிச்சயம் நான் ஒவ்வொரு வினாடியும் உன்னை காப்பாற்றுவேன். உன் வாழ்வில் நீ மட்டற்ற மகிழ்ச்சியுடன் வீடு பேறு பெற்று செல்வ செழிப்புடன் வாழ என்னை முழுமையாக நம்பு. நான் இருக்கிறேன். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.